Hi friends, welcome to Dhanash vlog channel. நம்மளோட சேனலோட இன்ட்ரோடக்ஷனை நேற்றே பார்த்துப்பீங்க. இன்னைக்கான கிளாஸ் பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். பார்ட் ஒன், ஒரு பிளவுஸோட பேக் சைடு. இன்னைக்கு பேக் சைடு மட்டும் எப்படி சிம்பிள் அண்ட் ஈஸியாக கட் பண்ணி எடுக்கலான்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ள போகலாம். நமக்கு தேவையான அஞ்சே பொருள், நமக்கான கஸ்டமரோட துணி, ப்ளவுஸ் பிட்டு, அப்புறம் சிசர். சிசர் வந்து கொஞ்சம் லைட்டான சிசராகவே எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறவங்க. அதுக்கப்புறம் நல்லா வெயிட்டானது யூஸ் பண்ணலாம், கை கொஞ்சம் வலிக்காம இருக்கும். இது வந்து கர்வ் போடுறதுக்காக யூஸ் பண்ற ஸ்கேலு. நெக்ஸ்ட் நமக்கு தேவை முக்கியமான பொருள் ஒரு இன்ச்சு டேப்பு தான். டெய்லரிங்னாலே இன்ச் டேப் தானே, நான் கண்டிப்பா இன்ச் டேப்பு. நெக்ஸ்ட் லைன் வந்து கரெக்டா வர்றதுக்காக ஒரு ஸ்கேலு. இந்த அஞ்சு பொருள் தான். ஓகே, ஆறு பொருள், ஒரு ஆறே பொருள் தான் நம்ம ஈஸியா பிளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி மற்றவங்களுக்கு கொடுத்து நம்ம அழகா சம்பாதிக்கலாம். இது எவ்வளோ ஈஸியா செய்யலாம் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ தான். இந்த மாதிரி யாரும் சொல்லி கொடுத்துருப்பாங்களான்னு எனக்கு தெரியல இந்த அளவுக்கு. இதான் என்னோட வீடியோவை மறக்காம பாருங்க, உங்களுக்கே ரொம்ப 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 பிடிக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படின்னா தான் நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் என்ன சொல்ல வாரோம் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். ஆஹ் பாதி நீங்க ஸ்கிப் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நான் ஒரு இது சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பாதி உங்களுக்கு புரியாம போயிடும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரண்ட் பார்ட் ஒரு நாள், பேக் பார்ட் அப்படின்னு சொல்லி வரிசையா part one, part two, part three videos upload பண்ண போறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. அப்படின்னா தான் ஈஸியா ஒரு பிளவுஸ் கட்டிங் போட்டு நீங்க ஒரு நாளுக்கு நூறு ரூபாய், மாசத்துக்கு மூவாயிரம் ரூபான்னு சம்பாதிக்க முடியும். நல்லா ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளுக்கு ரெண்டு பிளவுஸ் நீங்க தைக்கலாம். நார்மல் பிளவுஸ் இரநூறுபா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களால சம்பாதிக்க முடியும். இதை அனுபவபூர்வமா நான் உணர்ந்ததுனாலதான் உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப நாளா நானும் tailoring க விட்டு கொஞ்சம் விலகி இருந்தேன். அதுக்கப்புறம் இப்ப திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணுவோம், குழந்தைங்களாம் பெருசாயிட்டாங்க, ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரீ டைமிங்ல என்ன பண்றதுன்னு யோசிச்சப்ப திருப்பி நம்ம tailoring கே நம்ம யூஸ் பண்ணா என்ன அப்படின்னு ஒரு ஐடியா வந்து நான் பண்ண ஆரம்பிச்சதுதான். இப்ப எல்லாருமே பிளவுஸ் பெர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. என்ன மாதிரி நீங்களும் ஓரளவுக்கு நம்ம ஒரு பெண்ணா பிறந்தாலே அவங்க கையில வந்து ஒரு ஆஹ் என்ன இருக்கணும், ஒரு மணி இருக்கணும். நமக்குன்னு ஒரு நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காவது நம்ம கையில ஒரு சேலரி மாதிரி வேணும். அது வெளியே போய் வாங்க முடியாம நிறைய பேர் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அது எனக்கே தெரியும். என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கான வீடியோஸ் தான் இது. நீங்க பிளவுஸ் கட் பண்ணீங்கன்னா அது ஏதோ ஒரு நாளுக்கு நூறு ரூபானாலும் நீங்க சம்பாதிச்சது, ஓகேங்களா? சரி வாங்க பிளவுஸ் கட்டிங்குள்ள போயிடலாம். இப்ப இந்த கஸ்டமர் கொடுத்துருக்க பிளவுஸ் பிட்டு, இந்த பிளவுஸ் பிட்டை எண்பது பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த எண்பது பாயிண்ட்குள்ள அவங்களுக்கு பிளவுஸ் வெட்டி எப்படி கொடுக்குறேன்றத நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோஸ்ல வரிசையா போடுறேன். கட்டிங்ல இருந்து ஸ்டிச்சிங் வரைக்கும் மறக்காம வாட்ச் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உங்களால வரிசையா பார்க்க முடியும். எண்பது பாயிண்ட் எட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃபுல்லா வந்து விரிச்சுக்கோங்க. விரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு நம்மளோட மேல் பகுதி மே நம்ம உட்கார்ந்துருக்க சைட்ல இருந்து மே பகுதி வந்து ஓப்பன்ல இருக்கணும், கீழ்ப்பக்கம் வந்து க்ளோஸ்டா இருக்கணும். ஓகேங்களா? அதை மட்டும் கவனமா பார்த்து முதல்ல கிளாத்தை வந்து நல்லா விரிச்சு விட்டுக்கோங்க. ஆஹ் இது வந்து இந்த இந்த கோடு எதுக்கு போடுறேன் அப்படின்னா கடை ஒரே சேமா இல்லை பாருங்க, கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சிருக்க மாதிரி இருக்கு. அது சேமா கொண்டு வர்றதுக்காக அந்த பிட்டை வெட்டி எடுக்கிறதுக்காக அந்த கோடு போட்டுக்கோங்க ஸ்கேல் வச்சு. அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த பகுதி மடிச்சு நம்மளோட பேக் பார்ட்ல கீழே மடிச்சு தப்போம் பாத்தீங்களா, அதுக்காக ஸ்கேல் வச்சு அளவெல்லாம் வேண்டாம், எல்லாத்தையுமே நம்ம அளவெடுத்து தான் செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிளவுஸ் பிட் கரெக்டாவே வராது. ஒரு குத்து மதிப்பா அந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்க ஒரு லைன் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா மேக்சிமம் ஒன்றரை ஒன்றரை இன்ச் வரும். ஓகேங்களா? ஸ்கேல் வச்சு அந்த மடிச்சு தைக்கிறதுக்காக நான் ஒரு ஒரு ஒன்றரை இன்ச் கிட்ட லைன் போட்டு வச்சிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் பிளவுஸ்ல இருந்து பிளவுஸை அப்படியே போட்டு சில பேர் எடுப்பாங்க. நம்ம அந்த மாதிரி எடுக்காத அளவுக்கு இன்ச் டேப் வச்சு அளந்து அளந்து எடுத்தோம் அப்படின்னா சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட கரெக்டா வரும். அதனாலதான் நான் இன்ச் டேப் வச்சு அளந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லி கொடுக்குறேன். அளவு பிளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா பக்காவா நம்ம அளவெடுத்து உங்களுக்கு தைச்சு கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் இதுல ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டியது வந்து மேல இருந்து கீழ்ப்பகுதி. உம் இது வந்து பின்பக்கத்தோட மேல அளவு. ஓகேங்களா? உயரம், பின்பக்கம் உயரம் எப்படி அளக்குறேன்னு பாருங்க. சென்டர்ல வச்சுட்டு கீழே வரையும் அளங்க. பன்னெண்டரை இருக்கு. ஓகேங்களா? பன்னெண்டரை இன்ச்சு இருக்கு. பன்னெண்டரை இன்ச்சை அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம மடிச்சு தச்சுட்டோம். மேல இருந்து கீழே வரைக்கும் இருக்கு பன்னெண்டரை இன்ச்சு. இதுதான் பின்பக்க அளவு. பின்பக்க அளவு மேல இருந்து கீழே வரைக்கும், அதாவது தையலுக்கு உண்டானதெல்லாம் நம்ம தனியா பார்ப்போம். இது வந்து கரெக்டான அளவு. ஓகேங்களா? அந்த கரெக்டான அளவை எடுத்து வச்சுக்கோங்க. பன்னெண்டரை இன்ச்சு தனியா எடுத்து எழுதி வைக்கணும் அப்படின்னா இல்லை, டக்கு டக்குன்னு கையில துணி வச்சிருக்கோமா டக்குன்னு அளவு எடுத்து அப்படியே நம்ம கட் பண்ணிடலாம் ஈஸியா. சோல்டர் பாருங்க மூணு சென்டிமீட்டர் இருக்கு. சோல்டரோட அளவு மூணு கரெக்டா. இது வந்து எப்படின்னா கரெக்டான அளவு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது கரெக்டான அளவு மூணு சென்டிமீட்டர். பின்பக்க அளவு குறிச்சாச்சு. அடுத்து சோல்டர் எவ்வளோன்னு சொல்லி நம்ம குறிச்சுக்கிறோம். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சா? ஈஸியானது. நான் ஒரு நாலஞ்சு அளவு தான் நம்ம நோட் பண்ண போறோம். பிளவுஸை ஈஸியா பர்ஃபெக்டா க்ளோஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஏதோ மடிச்சு அடிச்சா எந்த இடத்துக்கு வருமோ அந்த இடத்த பிளவுஸை போட்டு இந்த கழுத்தோட அளவை மட்டும் இந்த பிளவுஸ் போட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நம்ம அளந்தாலும் சில பேருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வரும். அந்த மாதிரி கொஞ்சம் கழுத்து விரிஞ்சு போயிடுச்சு, கழுத்து ஒடுங்கிருச்சு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த அதுக்காக அந்த கழுத்தோட அந்த அளவு மட்டும் கொஞ்சம் பிளவுஸை போட்டு செக் பண்ணிட்டு எவ்வளோ இருக்கோ அளந்துக்கிட்டாலும் சரி, அப்படியே ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டாலும் சரி. ஓகேங்களா? இது ரெண்டே கால் இருக்கு. அப்ப நம்ம தையலுக்கும் சேர்த்து மொத்தமா ரெண்டரை இன்ச்சு விடணும். நான் அதை குறிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்ப எல்லாமே எந்தெந்த அளவுகள் நோட் பண்ணணும்ன்றதை மட்டும் நோட் பண்ணிக்கிட்டே வரேன். நீங்களும் என்னை மாதிரி நோட் பண்ணிக்கோங்க.
பின்பக்க அளவு உயரம் வந்து குறிச்சிருக்கோம் பன்னெண்டரை சென்டிமீட்டர், அவ்வளோதான். அதை அளந்துட்டோமா? இப்போ பன்னெண்டரை சென்டிமீட்டர் வச்சு மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க கரெக்டாக. இது வந்து மடிப்பு லைனு, அதனால கீழே உள்ள கோடுல இருந்து நம்ம அளந்துடக்கூடாது. அது வந்து நம்ம மடிக்கிறதுக்காக விட்ட லைனு. அது மே அதுலேருந்து மேலே வரைக்கும் உள்ள லைனை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பன்னெண்டரை இன்ச்சு குறிச்சாச்சு. அதே மாதிரி நேராக ஸ்ட்ரைட் லைன் வர்றதுக்காக இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சு இன்னொரு இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு ஸ்கேல் வச்சு கரெக்டாக லைன் வந்து கோணல் மணலாம் போடாமல் இருக்கிறதுக்காண்டி தான் ஸ்கேல் யூஸ் பண்ணுறேன். ஸ்கேல் யூஸ் பண்ணேன்னா கரெக்டாக உங்களுக்கு உங்களுக்கு அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து இன்னொரு தை இது எதுக்கு போடுறேன் அப்படின்னா தையலுக்கு கால் இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கரெக்டான அளவில் வச்சு பன்னெண்டரை இன்ச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு கால் இன்ச்சுக்காக இன்னொரு தடவை ஒரு கோடு போட்டிருக்கேன். இப்போ கழுத்தோட அகலம் பார்த்தோம் இல்லையா, அது வந்து ரெண்டே கால் வந்துச்சு. அதுல இருந்து கரெக்டாக ரெண்டரை வச்சு எடுத்திருக்கேன். ரெண்டே காலுக்கு இந்த பக்கம் தையலுக்கு அந்த பக்கம் ஷோல்டர் மூணு சென்டிமீட்ரு, தையலுக்கு அந்த சைடு கால் இன்ச்சு, இந்த சைடு கால் இன்ச்சு. நல்லா நோட் பண்ணுங்க. தையலுக்கு அந்த பக்கம் விட்டுருக்கேன், இந்த பக்கம் விட்டுருக்கேன். அதை கவனமா நோட் பண்ணிக்கோங்க. கழுத்தோட உயரம், அந்த உயரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இன்ச்சு டேப் வச்சு கீழே உள்ள அந்த இடத்த நீ அளந்தாலே போதும், அந்த உயரம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஆறு சென்டிமீட்டர் வந்துச்சு. ஆறை வச்சு ஆறு சென்டிமீட்டர்ல ஒரு மார்க் பண்ணிட்டு, ஓகேங்களா, ஆறு சென்டிமீட்டருக்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதோட கழுத்தோட உயரம், அதுல இருந்து தையலுக்கு மேல ஒரு கால் இன்ச்சு தள்ளி ஒரு த ஒரு மார்க், அவ்வளவுதான். எல்லாமே வந்து தையலுக்கு கால் இன்ச்சு, நம்ம கரெக்டான அளவு எடுத்து வச்சுட்டு தையலுக்கு கால் இன்ச்சு கால் இன்ச்சு, அவ்வளவுதான். சிம்பிளாவே ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு பிளவுஸ் கட்டிங் தான். இந்த மாதிரி நீங்க போடுங்க, உங்களுக்கே ஈஸியா இருக்கும் தைக்கிறது. நீங்க கட் பண்ணிட்டு நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும் ஒரு பிளவுஸ் கட் பண்றதுக்கே. பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு பிளவுஸை கட் பண்ணி முடிச்சிடலாம். மேக்சிமம் முக்கால் மணி நேரம் ஆகும் ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு. மெதுவா தைச்சா. வேகமா தைச்சா ஹாஃப் அன் ஹவர்லயே முடிச்சிடலாம் மேக்சிமம். ஓகேங்களா? என்னோட கட்டிங் படி நீங்க போட்டீங்க அப்படின்னா ஈஸியா முடிச்சிடலாம். இப்போ இதோட ஃபுல் லென்த் அளந்தோமா, ஃபுல் லென்த் அளந்ததுல சைட் அளவு ஏழு பாயிண்ட் வந்துச்சு. ஏழு வச்சுக்கிட்டு அக்குல இருந்து கீழே அந்த பாடி வரைக்கும் அளந்ததை குறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு. முதல்ல முதல் அக்கு இந்த அக்குல இருந்து இந்த அக்கிள் வரைக்கும் நம்ம அளந்தது வந்து இருபது சென்டிமீட்டர் வந்துச்சு. அதை பாதியா பிரிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பிளவுஸை மடிச்சு போட்டு கட் பண்றோம் அப்படின்றதுனால பாதியா மடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பத்து சென்டிமீட்டர். ஓகேங்களா? அந்த இதுக்கு ஒரு லைன் போட்டுருங்க ஸ்கேல் வச்சு. இதுதான் மார்பு சுற்றளவு. கீழே வந்து நம்ம ஒடுக்கணும்லாம் வேண்டாம். என் அக்கிளுக்கு எந்த அளவு அளந்தீங்களோ அதே அளவுக்கு கீழே கொண்டு வாங்க.
கீழே ஏன் நம்ம குறைக்க வேணாம்? சில பேர் கிராஸா போடுவாங்க, அதெல்லாம் வேணாம். நீங்க ஸ்ட்ரைட் லைனாவே போடுங்க. கிராஸா போடக்கூடாதுன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம மேல உள்ள அளவே வச்சுட்டு கீழே வந்து இந்த முதுகு பக்கத்துல ஒரு டாட் பிடிக்கும். அந்த டாட் பிடிக்கும் போது உங்களுக்கு அந்த சைடு வந்து சரியா வந்துடும். சரிங்களா? அதனால நீங்க கரெக்டா இதே மாதிரி தைங்க, ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. அளந்து பார்த்துக்கோங்க. இப்போ அவ்வளவுதான், மார்க்கிங் எல்லாமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையுமே லைன் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். அப்பதான் கொஞ்சம் கவனமா பார்க்கணும். மார்க்கிங்ல எது லைன் எது, நம்ம கா தையலுக்கு விட்டுருக்க லைன் எதுன்றத கரெக்டா பார்த்து லைன் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? தையலுக்கு விட்டதுல தான் நீங்க மார்க் பண்ணணும். பாத்தீங்க, தையல் அது வந்து ஒரிஜினல் லைனு, இது வந்து தையலுக்காக நம்ம விட்ட கோடு. அந்த கோட்டில் தான் நான் லைன் போட்டிருக்கேன், ஜாயின் பண்ணியிருக்கேன். இதே மாதிரியே இதுவும் அந்த சைடு தையலுக்கு விட்டுருக்கோம், அந்த இதுல தான் நம்ம மார்க் பண்ணணும். முன்னாடி உள்ளது கரெக்டான அளவு. அதுக்கும் அதே மாதிரி மேலே ஒரு கோடு கீழே ஒரு அந்த அந்த லைனையும் ஜாயின் பண்ணிருங்க. ஈஸியா நம்ம வந்து இந்த இடத்த வந்து ஃபில்ஃபில் பண்ணிடலாம். அதாவது ஆம்கோலை ஆம்கோல்லாம் ரொம்ப ஆறு வேணுமா ஏழு வேணுமான்லாம் யோசிக்கவே வேண்டாம். பிளவுஸ் கொடுத்துட்டாங்களா, அந்த பிளவுஸ்ல சைடு அளவு அக்கல்ல இருந்து கீழே வரைக்கும் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை வச்சு அதுல அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிட்டு நீங்க அதை கழுத்தையும் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணி ஒரு கோடு போட்டீங்க அப்படின்னா ஈஸியா பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பா இதுக்கு தான் இந்த கர்வ் இதை யூஸ் பண்ண கர்வ் போடுறதுக்கு வந்து இந்த ஸ்கேல் யூஸ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு அதுல சுருக்கம் ஏற்படும். நம்மளாம் சாதாரணமா போடலாம், இருந்தாலும் கொஞ்சம் சுருக்கம் ஏற்படும். இதை வச்சு போட்டீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். கரெக்டா சென்டர் பாயிண்ட் அங்கேயும் இங்கேயும் ஜாயின் பண்ற மாதிரி ஸ்கேலை கரெக்டா கொண்டு வாங்க. இந்த சொல்ற பார்த்தீங்களா, இந்த இடத்துல சுருக்கம் இருக்காது. இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு போட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரெண்டு இடத்துலயும் சுருக்கங்கள் வராது உங்களுக்கு. சிம்பிளா அவ்வளவுதான், ஒரு சர்க்கிள் பண்ணியாச்சு. கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. வந்து அந்த ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வராது. இந்த ஸ்கேல் வந்து வெறும் ஜஸ்ட் பத்து ரூபாயோ பன்னெண்டு ரூபாயோ தான். நெக்ஸ்ட் அதே மாதிரி கழுத்துக்கும் ஒரு வளைவு போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. சிம்பிளா ஈஸியா பேக் சைடு மூணே அளவு தான் எடுத்தோம். கழுத்தோட அகலம், ஷோல்டரோட அகலம், பின்பக்க உயரம், அப்புறம் சைடு அளவு, மார்பு சுற்றளவு. இந்த அஞ்சு ஐட்டம் எடுத்தாலே போதும். நீங்க ஈஸியா பிளவுஸை பேக் சைடு கட் பண்ணிடலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த அஞ்சு அளவுகளை மட்டும் மறக்காம எழுதி வச்சாலும் சரி, அந்த பிளவுஸ் கையில இருக்காட்டக்கு நம்ம அப்படியே எடுத்து அப்படியே வெட்டி கொடுத்துடலாம். புதுசா பண்றவங்க நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு சிம்பிளா டக்குன்னு நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாம்.
கத்திரி வந்து நல்லா ஷார்ப்பான கத்திரியாக வச்சுக்கோங்க. லேஸ் வெயிட்டாக யூஸ் பண்ணுங்க மொத மொதல் யூஸ் பண்ணுறவங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு டேர்னிங் திருப்பும் போதெல்லாம் ஈஸியாக திருப்ப முடியும். எது தையலுக்கு விட்டது, எது நம்ம ஒரிஜினல் அளவுன்றதை மட்டும் மைண்ட்ல மறக்காம வச்சுக்கோங்க. இதோ இந்த மாதிரி க்ளோஸ்டு பகுதியா இருக்கணும், அந்த சைடு உள்ளது ஓப்பன் பகுதியா இருக்கணும். அப்பனா தான் நம்ம பேக் சைடு வந்து கரெக்டா வரும். அதை மட்டும் நீங்க துணியை போட்டு வெட்டும் போது முதல்ல நீங்க நோட் பண்ண வேண்டியதே அந்த விஷயம்தான். அதை கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் நம்ம எப்படி வரைஞ்சிருக்கோமோ அதே இதுல மிஸ் ஆகாம எக்ஸ்ட்ரா துணி எதுவும் வராம கரெக்டா கட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியா இருக்கும். இவ்வளோ குயிக்கா நம்மளால முடிக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு என்ன பேக் பார்ட் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த அஞ்சு அளவுகளை வச்சு நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேக் பார்ட் ஈஸியா முடிஞ்சிரும். இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதுதான் உங்களோட அக்கிள் ஜாயினிங் இடம், ஓகேங்களா? அந்த அர்க்காத் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தைக்கும் போது எந்த ஒரு குழப்பமும் உங்களுக்கு வராம இருக்கும். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you.